ஸோ பாரத தேசம்னாலே 365 நாளும் ஃபெஸ்டிவல் இருக்கிற நாடு தான். அந்த மாதிரி கொண்டாட்டமாக நம்ம வாழ்க்கையை எடுத்துகிட்டு போன ஒரு நாடு தான் இது. அதுலேயும் இந்த ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா நல்ல ஃபெஸ்டிவ் சீசன் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அந்த ஃபெஸ்டிவ் சீசனுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு பிரைட் பியூட்டிஃபுல் கலர்ஃபுல் புடவை தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா each and every saree is a unique piece. அதனால் நீங்கள் வந்து அது ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு விதத்தில் அழகாக இருக்கும். ஃபஸ்ட்டாக நீங்கள் பார்க்குறது வந்துட்டு ஒரு தாமரை குளம் அப்படின்னே சொல்லலாம். தாமரை குளத்தை ஃபுல்லாக வந்து ஒரு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் I know this place call Thamarai Kulam. So அந்த அப்படியே அந்த குளத்தை வந்து இங்கே ரெக்ரியேட் பண்ணி எடுத்துருக்குறாங்க. எல்லாராலையும் தாமரை மலர் வரைய முடியும். பட் அதை ஒரு ஆர்டிஸ்டிக் வேல்யூ அதில் இருக்கணும். ஏன்னா அங்கே பாருங்கள், அதை how you place it, அதுதான் வந்துட்டு ஒரு சீசன் ஆர்டிஸ்டுக்கான ஒரு இதுவாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துட்டு அதை விஷுவலைஸ் பண்ணி அதை புடவையில் எடுத்துகிட்டு வர்றதுன்றது வெரி பியூட்டிஃபுல்லி கிராஃப்டட் சாரீ. இவங்களுக்கு இது ஒரு செப்பரேட் ப்ளவுஸ் இருக்குது. இதுக்கும் அதே மாதிரி ஒரு தாமரை பூ இருக்குது. இதோட காஸ்ட் 2895. நீங்கள் பார்க்குறது பியூட்டிஃபுல்லி கிராஃப்டட் சாரீ. என்ன சொல்கிறது, இந்த பூ பாருங்கள், இந்த பூவோட ஃபினிஷ் வந்துட்டு அவ்வளோ அழகாக இருக்குது இந்த சாரியில். அப்படியே பிளெண்டாகி இருக்குது இந்த சாரியில். என்ன சொல்ல முடியும், ரேஷம் கோட்டால இந்த சாரீ வருது. இவங்களுக்கு ஒரு ப்ளவுஸில் வந்துட்டு இந்த எட்ஜஸில் எப்படி கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி ஒரு டிசைன் வந்து இதில் போட்டிருக்கிறாங்க. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இப்படி தான் வராங்க. இதோட காஸ்ட் 2895. ஸோ இப்போ நீங்கள் வந்துட்டு ஒயிட்டில் ரெட் பார்த்தீங்க, அதே மாதிரி இது பிளாக்ல ஒரு பிங்க் கலர். ஸோ பிங்க் பிடிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. Very beautiful, very beautiful. Resham Kota. இதோட காஸ்ட் 2895. இதுக்கு ப்ளவுஸ் பீஸில் இந்த மாதிரி ஒரு டிசைன் ஒன்று வருது. நீங்கள் பார்க்குறது ஒரு குளம் தான். ஃபுல்லாக குளத்துக்குள்ளார என்னென்ன அந்த இயற்கையை எப்படி பார்க்குறாங்களோ அப்படியே அந்த ஆர்டிஸ்ட் வந்து கிரகிச்சு அதை வந்துட்டு ஒரு புடவையில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அழகாக அதில் ஒரு பறவை இருக்கிற மாதிரி ஒரு தாமரை மொட்டு, தாமரை மலர், தாமரை இலை. இதுக்கு வந்துட்டு இந்த எட்ஜஸில் ஒரு இது பிங்க் கலரில் ஒரு சின்ன பார்டர் மாதிரி இது கொடுத்து பார்த்துட்டே இருக்கலாம் மாதிரி இருக்குது. Very beautiful saree. இப்படி தான் இருக்காங்க.
இதுக்கு ப்ளவுஸ்லேயே ஒரு அழகாக அந்த பறவை ஒன்று கொடுத்துருக்காங்க. இதோட காஸ்ட் 2895. அடுத்தடுத்து நமக்கு வந்துட்டு அழகழகான சாரீஸ் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் இதை தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு ஒரு மர்சரைஸ்ட் காட்டன், ஒயிட்டில் ரெட்டு. எப்போவுமே இந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப ஸ்டன்னிங்காக இருக்கும். ப்ரீமியம் காட்டன் சாரீ இது. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது எல்லாமே ஹேண்ட் ஓவன். இதுக்குள்ள ப்ளவுஸ் பீஸ் இதிலே ரன்னிங்காக இருக்குது. காஸ்ட் 1950. இன்னும் அடுத்தடுத்து ரொம்ப பியூட்டிஃபுல் சாரீஸ்லாம் வர இருக்குது. அதுக்கு நீங்கள் இந்த தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. உங்களுக்கு எதில் இந்த இது வரைக்கும் நீங்கள் பார்த்த சாரியில் எது ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் வந்துட்டு அடுத்தடுத்து என்ன சொல்கிறது, we introduce lot many varieties, so you'll get to see. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு மெர்சரைஸ்ட் காட்டன் பிளாக்ல வந்துட்டு ஒரு silver colour zari work. So it's a premium quality. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் இதெல்லாம் எடுத்து வேர் பண்ணுறதுக்கு. அண்ட் மோரோவர் இது எல்லாத்துக்குமே இது சூட் ஆகும். நீங்கள் ட்ராவலுக்கு யூஸ் பண்ணுறீங்க, வீட்டில் யூஸ் பண்ணுறீங்க, இல்லை ஆஃபீஷியல் மீட்டிங்ஸ்க்கு யூஸ் பண்ணுறீங்க, எதுக்காக இருந்தாலும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். Very comfortable saree. So இதோட காஸ்ட் 1950. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு காதி காட்டனில் ஒரு ஹேண்ட் பெயிண்டட் சாரீ. இதெல்லாம் நார்மல் வாஷ் சாரீ. இந்த பெயிண்டிங்லாம் ஒன்றும் ஆகாது, இது அப்படியே தான் இருக்கும். அதனால் நீங்கள் நார்மலாக ஒரு கோல்டு வாட்டர் வாஷ் இது வந்து கொடுத்துக்கலாம். இதெல்லாம் பேசிக் லெவல் ஆஃப் பெயிண்டிங். இந்த இதெல்லாம் இந்த வெரைட்டி நல்ல ஒரு வெந்தய கலராக, ஆமாம் வெந்தய கலரில் இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு பாம்பாமும் இருக்குது. ஸோ யங்ஸ்டர்ஸ் இதெல்லாம் இப்போ ரொம்ப விரும்பி போடுவீங்க இல்லையா, இந்த மாதிரி பாம்பாம்லாம் இருந்ததுன்னா. இதோட காஸ்ட் 875. இன்கேஸ் நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்து எடுக்க விரும்புனீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு you can fix your appointment and visit me any time. இப்போ நீங்கள் வெந்தய கலரில் பார்த்தீங்க, அதே இதில் வந்துட்டு ஒரு ப்ளூ கலரில் இருக்கிறாங்க. மெட்டீரியல் இப்படி தான் இருக்கிறாங்க. காதி காட்டனில் ஒரு ஹேண்ட் பெயிண்டட் சாரீ. இதோட காஸ்ட் 875. வந்துட்டு இப்போ பார்த்த இதே இதில் வந்துட்டு ஒரு எல்லோ கலர், அது காதி காட்டனில் ஒரு ஹேண்ட் பெயிண்டட் சாரீ. இதோட காஸ்ட் வந்துட்டு 875. ரொம்ப அழகாக இருக்குது இது.
ஸோ இப்போ நான் கட்டியிருக்கிற சாரீ பார்த்தீங்கன்னா, இதை நான் வந்து காசிக்கு போயிருந்தப்ப, நான், எங்கள் அம்மா, எங்கள் அக்கா 3 பேரும் காசிக்கு போயிருந்தப்ப எங்கள் கூட குரூப்பில் வந்தவங்க வந்துட்டு அவங்க இந்த சாரீ எடுத்துக்கிட்டு எங்கள் ரூம்க்கு வந்து என்கிட்ட சும்மா காட்டிகிட்டு இருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், ஐயோ it looks so பியூட்டிஃபுல்ன்ட்டு. உடனே எனக்கு கொடுத்துட்டாங்க. அவங்களோட அன்புக்கு நான் என்ன சொல்கிறதுன்னு தெரில. அவங்க அன்பாக இந்த சாரியை வந்து எனக்காக வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அதை நான் இன்றைக்கி உடுத்தியிருக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நமக்காக யாரோ ஒருத்தர் வந்துட்டு அதை உடனே கிஃப்ட் பண்ணிட்டாங்க இதை. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது எங்களைன்னு சொல்லிட்டு இதை கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு ஒரு ஆர்கன்ஸா மெட்டீரியலில் பூலியன் ஸ்டிச், கையில் வேலைப்பாடு பண்ணது. Very gentle work, very gentle work. இந்த சாரீலாம் எடுத்து உடுத்துனா ரொம்ப நல்லாயிருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாட்டின் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. இந்த முதுகுக்கெல்லாம் பின்னாடி ஃபுல்லாக வேலை இருக்குது. அண்ட் then ஸ்லீவுக்கும் இந்த மாதிரி ஒரு வேலையை வந்து கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு sky blue material, very beautiful. இதோட காஸ்ட் 8490. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு ஒரு pista green, light shade of pista க்ரீனில் ஒரு ஹேண்ட் பூலியன் ஸ்டிச். இந்த ஸ்டிச் பாருங்கள், ரொம்ப அழகாக வந்து இந்த சாரீ ஃபுல்லாக கொடுத்துருக்குறாங்க. நல்லாயிருக்கு. ஆர்கன்ஸா மெட்டீரியலில் இது இருக்குது. அண்ட் உங்களுக்கு ப்ளவுஸுக்கு பாருங்கள் எவ்வளோ வேலை வந்து பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஸ்லீவுக்கும் இந்த வேலையெல்லாம் இருக்குது. இதோட காஸ்ட் 8490. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு ஒரு light sky blue and white கலரில் அப்படி மாற்றி மாற்றி வர மாதிரி ஒரு கலர் இருக்குது இந்த சாரியில். ஆர்கன்ஸா மெட்டீரியல். இதில் வந்து கையில் செஞ்ச இந்த பூலியான் ஒர்க் இதில் இருக்குது. உங்களுக்கு சாட்டினில் ப்ளவுஸ் மெட்டீரியலும் வருது. ப்ளவுஸுக்கும் நல்ல வேலை வந்து இது ஸ்லீவுக்கு முதுகுக்கெலாம் நல்லா கையில் எம்ப்ராய்டரி போட்டு கொடுத்துருக்குறாங்க. இதோட காஸ்ட் 8490. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு ஆர்கன்ஸா மெட்டீரியலில் குஜராத்தி கச்சு கையில் வந்துட்டு ஃபுல்லாக இந்த இதை செஞ்சுருக்கிறாங்க. இந்த கலர் என்ன சொல்லலாம்னா கோபால் பல்பொடி இருக்கும் இல்லையா, 70s கிட்ஸ்க்கெலாம் தெரியும். ஸோ கோபால் பல்பொடி ஷேடில் ஒரு லைட் ஷேட் அண்ட் ஒரு டார்க்கர் ஷேட் மாதிரி இருக்குது. இதுக்கு சாட்டின்லேயும் உங்களுக்கு ப்ளவுஸ் வருது. போத் ஸ்லீவ்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வேலை ஒன்று வருது. இதோட காஸ்ட் 7800. பிடிச்ச சாரீ எதுவோ ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எங்களுக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி உங்கள் சாரியை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சாரீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். எனக்கு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நமஸ்காரம்.